வருதே இருபத்தி மூணு ஜனவரி, தெரியாதா உங்களுக்கு?
என்ன படம் சார்?
மங்காத்தா சீரியஸா?
சார்
அதாவது இங்க அங்க நகர முடியாம சிக்க வச்சுட்டாங்க இப்ப. அதாவது
சார் நான் என் மனசுல நினைச்சிருந்ததே அந்த படம் தான். மங்காத்தா ரீரிலீஸ் ஆகணும்.
லாங் ரன்லையும் பாத்தீங்கன்னா ஒரு கட்டையை போட்டாங்க.
ஏ தம்பி நான் வர
இளைய தளபதிங்கிறதே பாத்தீங்கன்னா வேற ஒருத்தர் எடுத்தது தான். இப்ப தளபதிங்கிறதும் பாத்தீங்கன்னா ஸ்டாலின் இருந்து எடுத்தது தான்.
அதுவும் ஸ்டாலின் ஐயாட்ட எடுத்ததுதான். இப்போ
பேசும்போதே பாருங்க, இது என்ன இவர் ஒரிஜினலா என்ன தளபதினே நமக்கு தெரியல.
சிவகார்த்திகேயன் நான் ஃபியூச்சர் தளபதிங்கிறேன், அப்படி வச்சுக்கலாமா?
ஆ
எதிர்கால தளபதியே
தளபதிங்கிற பேரு கேவலப்பட்டு போச்சு. அதனால யாரு வேணா இனிமே வச்சுக்கலாம்.
சார். என் தலைவர் நடிச்ச படம் சார் அது.
அவர் என்ன ரஜினியா நார்மல் விமானத்துல ஏறுறதுக்கு? அப்படி பார்த்தீங்கன்னா இப்ப கூட ஒரு வீடியோ பார்த்தேன், ஏதோ ஒரு விமானத்துக்குள்ள ஏறுறாரு. ரஜினியை பார்த்தோன்னா எல்லாரும் தலைவா தலைவான்னு கத்துறாங்க.
எல்லாரும் எழுந்து நின்று கை காட்டுறாரு.
எல்லாருக்கும் எந்திரிச்சு நின்று கை காட்டுறாரு, கும்பிடுறாரு, எல்லாம் பண்றாரு. அவர் என்ன ரஜினியா?
ஆ கிடையாது விஜய் சார்.
விஜய் தானே?
ரஜினியா விஜய் இல்லை அப்படின்னு அந்த மாதிரி விஜய் அவ்வளோ பெரிய அது
விஜயில. அது மட்டும் இல்லை, தனி விமானத்தில் அவரோட யார் யார் போயிருக்காங்கிறது இப்போ டிபேட்டாக இருக்கு சோசியல் மீடியாவில்.
சார். என்ன சொல்றீங்க?
சீரியஸா தெரியல, மர்மமாக வச்சிருக்காங்க.
யாரா சார்?
நிறைய பேர் ரகசியமா வந்து விடியறதுக்கு முன்னாடியே விமானத்தில் ஏறி உட்காந்துக்கிட்டாங்களாம்.
மர்மமா
சம் சம்மந்தப்பட்டவங்க இருட்டில் போய் யாரும் வீடியோ எடுக்க முடியாம, அதாவது நை இருட்டில் கும் இருட்டில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா இல்லை கேமரா எடுத்தீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆகாது.
விடியறதுக்கு முன்னாடி இவர் க இல்லை இல்லை இவர் கதவை திறந்து பார்த்தோன்னா என்ன இங்க தூங்கிட்டு இருக்கேன், நான்லாம் ராத்திரியே வந்துட்டேன் அப்படின்னா.
சரி, எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு புஷி இவர், இன்னும் ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேர் அதான் ரெண்டு பேருன்ட்டேனே,
அதுல எத்தனை பேர் போகலாம் ஆக்சுவலாக தனியாக? ஏதாவது உங்களுக்கு தெரியுங்களா? ஆதவ அர்ஜுனா ரெண்டு பேர். என்ன ரெண்டு பேர்? ரெண்டு பேர் ரெண்டு பேரா?
ரெண்டு பேர் அவங்க இல்லை அவங்க அவங்க
அவங்க அவங்களோட பெரியவங்களா இல்லை அவங்க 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 போயிருக்கிறாங்க.
அவங்க அவங்க போயிருக்காங்க.
Okay okay. அப்போ அங்கே நிகழ்ச்சி கலகட்டம்.
களைகட்டும்
நிகழ்ச்சிக்கு வருவாங்களா வருமா வரமாட்டாங்களா?
அது தெரியல.
வருவாங்க சார். மலேசியா வரைக்கும் போயிட்டு அப்புறம் என்ன ஷாப்பிங்காக போயிட்டு வருவாங்க.
இல்லை இல்லை மலேசியா வரைக்கும் போயிட்டு நிகழ்ச்சிக்கு போனால் அங்கே பேச்சா மாறும்.
கடைசி படம் கடைசி படம்னு சொல்கிறவர் ஒரு தமிழன் ப்ரொடியூஸ் பண்ணலாம்ல அந்த படத்தை. ஏன் ஒரு
ஆ அது அதை சொல்லுங்க, நியாயமான கேள்வி தானே. அதாவது வந்து உங்களை வச்சு ஆரம்பத்தில் எடுத்தது எல்லாமே தமிழர் தானே. அப்போ இன்னைக்கு வந்து ஒரு தமிழன் இல்லையா? அதாவது ஒரு தமிழன் கூட உங்கள் படத்தை தயாரிக்கிறதுக்கு இல்லையா? அப்போனா தமிழனே இல்லையா தமிழ்நாட்டில் தயாரிப்பாளர்? நீங்கள் போய் எங்கேயோ கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ்ன்னு சொல்லி ஒரு கர்நாடகாக்காரருக்கு போய் படத்தை கொடுக்குறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? உங்களை இத்தனை வருஷமா வளர்த்து விட்ட தயாரிப்பாளர்களுக்கு நீ தேதி கொடுக்காம இப்படி பண்றது வந்து நியாயமா?
சார் இரநூத்தி எழுபத்தஞ்சு கூட எதுக்கு வாங்குறான்னு நினைக்கிறீங்க
அவர் வாங்குறாரு, எதுக்கு வாங்குறாருன்னு எனக்கு என்ன தெரியும்?
சார்? எல்லார் வீட்டுக்கும் பைக்கு காரெல்லாம் தரணும்ல.
ஃப்ரீயா கொடுக்குறாரா?
ஆமாம் ஆமாம், அது கொடுக்குறாருல சார்.
அப்படியா? ரேஷனுக்கு ஐயாயிரம் ரூபா தான் கொடுப்பாருன்னு நினைச்சேன். ஆ
எல்லார் வீட்டுக்கும் பைக்கு காரு ப்ளஸ் ஒரு டிகிரி சர்டிஃபிகேட் தர்றாரு.
பிரைவேட் பிரைவேட் ஜெட்டு ஒன்று கொடுக்க சொல்லுங்க, அப்பப்போ ஜாலியாக போயிட்டு வரலாம்ல கோவாக்கு.
அது தெரியாது சார், அது தெரியாது சார். கோவா
இவர் வந்து இளைய தளபதியா வந்தாரு. அப்போ ஆரம்பத்தில் இவர் பாடும்போது பார்த்து போட்டு போடுவாங்க பார்த்தீங்களா, தொட்டபெட்டா மோ தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை போரட்டா அப்படின்னு பாடும்போது இந்த பாடலை பாடியது உங்கள் விஜய்ன்னு போடுவாங்க.
ஆ இந்த பாடலை பாடியது உங்கள் விஜய். ஆ
அப்போ வந்து த எப்படி இளைய தளபதின்னு பேரே மறந்து போச்சு பாருங்க.
ஆ ஆ
இப்ப தளபதியா மாறிட்டாரு. இப்ப தளபதினா ஸ்டாலினை சொல்லுவாங்க, இப்ப இவர் வேற தளபதியா மாறிட்டாரு. ஏன்னா அந்த தளபதிங்கிற அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த அதே எல்லாருமே கெடுத்துட்டாங்க பேரை,
கரெக்டு. அதுவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, டைல்யூட் ஆயிடுச்சு.
டைல்யூட் ஆயிடுச்சு. இப்ப நான் இங்க பேசும்போதே பாருங்க, இது என்ன இவர் ஒரிஜினலா என்ன தளபதினே நமக்கு தெரியல.
ஆ ஆனால் இப்போ
இல்லைங்க சீரியஸா, இளைய தளபதி சின்ன தளபதி எல்லாம் மிக்ஸ் ஆகுது.
சார் இப்போ சிவகார்த்திகேயன்
ஓ இவர்
சிவகார்த்திகேயன் நான் ஃபியூச்சர் தளபதிங்கிறேன், அப்படி வச்சுக்கலாமா?
ஆ
எதிர்கால தளபதியே
தளபதிங்கிற பேரு கேவலப்பட்டு போச்சு. அதனால யாரு வேணா இனிமே வச்சுக்கலாம்.
சார், என் தலைவர் நடிச்ச படம் சார் அது.
ஆ அந்த படத்துக்கும் பெரிய மரியாதை இருக்குங்க. இப்ப கூட ரீ ரிலீஸ் பண்ணி பெரிய லெவல்ல ஓடுது.
ஆமா.
ஆனா பாத்தீங்கன்னா அந்த படத்துக்கு இருக்கிற மரியாதை வந்து இந்த பேருக்கு இல்லை.
ஆனா எனக்கு நீங்க சொன்ன மாதிரி என்னன்னா, இளைய தளபதிங்கிற பேரு அதான் சொன்னேன்ல, இளைய தளபதியை தளபதியா மாத்தினாங்க, அதுலேயே எனக்கு உடன்பாடு இல்லை. காரணம், இந்த இளைய தளபதின்னு சொல்லும்போது அவர் இன்னும் யங்கா இருக்காருங்கிற அந்த ஒரு ஃபீல் இருக்கும்.
ஆமா கரெக்ட்.
சார் நம்ம இளைய திலகம் பிரபுன்னு சொல்லுவோம்ல, ஏன்னா இன்னுமே பிரபு சாரை பார்த்தா அந்த ஏஜ் ஆயிடுச்சுன்னா சொல்லுவோம், இளைய திலகம் பிரபு, இளைய திலகம் பிரபுன்னு சின்னவர், அவர் சின்னவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
ஆமா, இல்ல அவர் சின்னவர் தான்.
ஆமா, அப்படி ஒரு அந்த
இல்ல சிவாஜி மன்னவரே ஒரு சின்னவர்.
ஆ அப்படி சொல்றீங்க. ஆனா எனக்கு என்னன்னா அந்த ஃபீலையே மாத்துற மாதிரி இருந்தது தளபதின்னு மாத்துறது. ரெண்டாவது வந்து பல அரசியல் காரணங்களால ஒருத்தர் வச்சிருந்த பேரை, அதாவது நமது மதிப்பிற்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வச்சு அவருக்கு வச்சிருந்த பேரு தளபதியார்.
இல்ல இவர் எப்பவுமே இல்லைங்க.
ஸோ தளபதியார்னு வச்சிருந்து இவரும் தளபதியார். எனக்கு அந்த அந்த எனக்கு அந்த அந்த ஃபர்ஸ்ட் காம்பினேஷனே பிடிக்கல.
இல்ல இல்ல நீங்க ஒருத்தர் வச்சிருந்த பேருன்னும் போது இது ஆல்ரெடி வந்து இந்த சித்தப்பு சரவணன் வச்சிருந்த பேரு தானே அந்த இளைய தளபதியே.
அவரு சார் அவரு வந்து கொடுத்த பட்டத்துல ரெண்டு மூணு படம் நடிக்கல. அவர் என்ன பண்ணிட்டாரு அந்த சமயத்துல சரவணன் வந்து இந்த பட்டத்தை கொடுத்தாங்க, பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூணு படம் நடிச்சிருந்து பெரிய பப்ளிசிட்டி பண்ணியிருந்தா பரவாயில்ல. அவரு திடீர்னு அவருக்கு படங்கள் கம்மியாயிடுச்சு. அப்ப என்ன ஆயிடுச்சு ஆட்டோமேட்டிக்கா என்னன்னா, அதுக்கு வந்து சரவணன் சார் ஒரு இடத்துல சொன்னார் சார், இவர் போய் அவர் எஸ்எஸ்சி அவர்கிட்ட கேட்டாராம், இந்த மாதிரி என்னங்க அது என்னோட பட்டம் இளைய தளபதிங்கிறது, அதை நீங்க போட்டுங்க.
இல்ல
பரவாயில்ல
இல்ல இல்ல
நீங்களும் வச்சுக்கோங்க நாங்களும் வச்சுக்கிறோம், யாருக்கு ஒர்க் ஆகுதோ பார்த்துக்கலாமான்னாராம்.
இல்ல அவர் எஸ்எஸ்சி என்ன சொன்னார்னா, இப்போ உனக்கு கொடுத்த பட்டம் தான், ஆனா நீ பறக்க விட்டுட்ட, இப்போ வந்து நாங்க பிடிச்சிட்டு வந்த பட்டத்தை எங்களுக்கு தான் அந்த பட்டம்ன்ட்டாராம்.
அந்த மாதிரி பட்டத்தை பறக்க விட்டா போச்சு.
அதனால வந்து இளைய தளபதிங்கிறதே பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர் எடுத்தது தான். இப்போ தளபதிங்கிறதும் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் இருந்து எடுத்தது தான்.
அதுவும் ஸ்டாலின் ஐயாட்டேருந்து எடுத்தது தான், பரவாயில்ல. ஆனால் அவர் வந்து சரி, எனக்கு என்ன டவுட்னா, இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறீங்களா ஒரு கால்குலேஷன், ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் வருது, பத்தாம் தேதி பராசக்தி வருது. இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த இதெல்லாமே ஸ்ப்ளிட் ஆக போகுது, காசெல்லாம் ஸ்ப்ளிட் ஆகும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. சுதா கோங்கரா சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இயக்குனர், அவங்களும் ஹெச் வினோதும் சக்ஸஸ்ஃபுல்லான இயக்குனர். ஸோ ரெண்டு பேருமே பக்கா டேரக்டர்ஸ், அதில் டவுட்டே கிடையாது. ஸோ இவங்க ஒரு உண்மை கதையை தான் எடுத்திருக்காங்கிறாங்க. இவர் வந்து உண்மையாக என்ன நடக்க போதோ அதை கதையாக எடுத்திருக்கேன்னு சொல்கிறாங்க இவர் ஜனநாயகனில். இப்போ இந்த ரெண்டு படத்தையும் விட்டுருவோம். எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ படையப்பா ரிலீஸ் ஆகி சூப்பராக ஓடுது. அதாவது ஒரு ரீ ரிலீஸ் படம் இந்த, அதாவது நான் தேட்டரை ஃபஸ்ட்டு அந்த ஓப்பனிங் பார்த்தேன் சார், சும்மா புக் my ஷோவில். ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கு முப்பத்தேழு ஸ்க்ரீனு நூற்றி நாற்பது ஷோ இருந்தது. அதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். ஒரு பத்து காட்சி ஓடலாம், பதினஞ்சு ஓடலாம், அது இருக்கலாம். முப்ப கிட்டத்தட்ட வந்து நூற்றி நாற்பது ஷோ ஓடிச்சு. இப்போ வரைக்கும் படையப்பா ஓடிட்டு இருக்கு.
ஆமாம்மா, இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, படையப்பா எவ்வளோ பெரிய சாதனை படைச்சது தெரியுமா? இன்னமும் ஓடிட்டு இருக்கு.
ஆ
இந்த ஒன்பதாம் தேதி வரைக்கும் படையப்பா தான் ஓடும் போல எல்லா தேட்டர்லையும். இப்போ நேத்திக்கு ஒரு ஒரு சில படங்கள்லாம் வந்திருக்கு, சிறை அப்படி இப்படின்னு சில படங்கள்லாம் வந்திருக்கு.
ஆமாம்
இருந்தாலும் வந்து படையப்பா வந்து எல்லா ஊர்லேயும் ஓடிட்டு இருக்கு.
ஓடுது. ஆமாம்,
படையப்பாவோட கலெக்ஷன் வந்து மிகப்பெரிய கலெக்ஷனாக இருக்குது. அது என்ன கலெக்ஷன் கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு ஓடிட்டு இருக்கு. இந்த நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, அம் ஆப்யா இன்கோனா, அது ஒரு தில்வாலே தில்ஹனியா லேஜனியா ஒரு ரெண்டு வருஷமும் ஓடிச்சு.
தில்வாலே துல்ஹனியா லே ஜாயேங்கே
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப்பாக ஓடிச்சுன்னு சொல்லுவாங்கல்ல.
சார். இன்னமும் மும்பையில் ஒரு தேட்டரில் ஓடிட்டு இருக்குன்னு சமீபத்தில் கஜோல் கஜோலா கஜோலும் ஷாருக் கானும் ஏதோ ஒரு பெரிய விழாலாம் எடுத்தாங்க.
இல்லை, இப்போதான் நிறுத்தியிருக்காங்க,
அது
இப்போதான் நிறுத்தியிருக்காங்க அந்த ஷோவை. அதை அந்த அது அதாவது வந்து இப்போ டயர்ட் ஆயிட்டாங்க, தேட்டருக்காரங்களே டயர்ட் ஆயிட்டாங்க.
தேட்டரில் ரீல் அந்து போச்சு சாமி அப்படின்னு.
இப்போதான் சரி போதும்னு நிறுத்தியிருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து படையப்பா வந்து கலெக்ஷன் நான் ஸ்டாப் கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆ
ஸோ இந்த ரஜினிகாந்தோடைய ரீ ரிலீஸ் படமே இவ்வளோ பெரிய கலெக்ஷனை பண்ணுது.
அப்போ எனக்கு என்ன தெரியும்னா, ஜனவரி ஒம்பது பத்து விட்டுருவோம் சரிங்களா? ஒரு நல்ல தேதி ஒன்று வச்சுப்போம் சார். அந்த தேதியில் ஏன் சார் தல அஜித் படம் ஒன்று ரிலீஸ் பண்ண
வருதே இருபத்தி மூணு ஜனவரி, தெரியாதா உங்களுக்கு?
என்ன படம் சார்?
மங்காத்தா
சார்
சீரியஸா? அதாவது இங்க அங்க நகர முடியாம செக் வச்சுட்டாங்க இப்ப. அதாவது
சார் நான் என் மனசுல நினைச்சிருந்ததே அந்த படம் தான். மங்காத்தா ரீரிலீஸ் ஆகணும். இது எப்போ அனௌன்ஸ் பண்ண மாதிரி தெரியல இன்னும்.
இல்ல அனௌன்ஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க. மங்காத்தா ரீ ரிலீஸ் இருபத்தி மூணாம் தேதி ஜனவரி. அதாவது இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இது ஒரு இப்போ அதாவது எடுத்தோடனே இந்த கலெக்ஷன் எடுக்க முடியலனாலும் ஒரு ரெண்டு வாரம் லாங் ரன்ல எடுக்கலாம்னு ஒரு பிளான் இருக்கு. லாங் ரன்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டையை போட்டாங்க.
ஏ தம்பி நான் வர. ஸோ ஆக மொத்தம் வந்து மூணு நாலா பக்கங்களும், அதாவது இது மாதிரி சொல்லுவாங்கல்ல, வடிவேல் காமெடி மாதிரி ஆயிடுச்சு. நாலா பக்கங்களும் சர்ரு சர்ரு என்று வந்து அடித்ததுன்னு.
வரதானே செய்யும்.
ஆ வரதான் செய்யும்.
ம்
ஏன் இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு வருதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு ஒருத்தர் வந்து ஒரு நடிகர் இத்தனை நாளாக தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்காரு. அதில் அதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு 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 பெரிய தாட் ப்ராசஸ் கிளப்பி விட்டது என்னென்னா, கடைசி படம் கடைசி படம்னு சொல்கிறவர் ஒரு தமிழன் ப்ரொடியூஸ் பண்ணலாம்ல அந்த படத்தை. ஏன் ஒரு
ஆ அது அதை சொல்லுங்க, நியாயமான கேள்வி தானே. அதாவது வந்து உங்களை வச்சு ஆரம்பத்தில் எடுத்தது எல்லாமே தமிழர் தானே. அப்போ இன்னைக்கு வந்து ஒரு தமிழன் இல்லையா? அதாவது ஒரு தமிழன் கூட உங்க படத்தை தயாரிக்கிறதுக்கு இல்லையா? அப்போனா தமிழனே இல்லையா தமிழ்நாட்டில் தயாரிப்பாளர்? நீங்க போய் எங்கேயோ கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ்ன்னு சொல்லி ஒரு கர்நாடகாக்காரருக்கு போய் படத்தை கொடுக்குறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? கடைசி படம்னு சொல்றீங்க, நாட்டு மக்கள் செய்ய போறேங்கிறீங்க, நீங்க வந்து உங்க இனிமே வந்து அரசியல் வந்து பொது சேவை பண்ண வரேங்கிறீங்க. நீங்க வந்து ஒரு தமிழ் தயாரிப்பாளருக்கே நீங்க கடைசி படத்தை கொடுக்கலையே. நீங்க கொண்டு போய் இந்த கடைசி படத்தை வந்து ஒரு கன்னடக்காரருக்கு கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு தயாரிப்பாளர் சம்பாதிக்க ஒரு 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 அமௌண்ட்டை வேற ஒருத்தர் சம்பாரிச்சு போறாரு. அப்ப என்ன நோக்கம்? காசு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபா யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு டேட்ஸ் கொடுக்குறீங்க. அது வந்து நீங்க வந்து சுயநலமா திங்க் பண்றீங்க. உங்களை இத்தனை வருஷமா வளர்த்து விட்ட தயாரிப்பாளர்களுக்கு நீ தேதி கொடுக்காம இப்படி பண்றது வந்து நியாயமா?
சார் இரநூத்தி எழுபத்தஞ்சு கூட எதுக்கு வாங்குறாருன்னு நினைக்கிறீங்க
அவர் வாங்குறாரு, எதுக்கு வாங்குறாருன்னு எனக்கு என்ன தெரியும்?
சார்? எல்லார் வீட்டுக்கும் பைக்கு காரெல்லாம் தரணும்ல.
ஃப்ரீயா கொடுக்குறாரா?
ஆமாம் ஆமாம், அது கொடுக்குறாருல சார்.
அப்படியா? ரேஷனுக்கு ஐயாயிரம் ரூபா தான் கொடுப்பாருன்னு நினைச்சேன். ஆ,
எல்லார் வீட்டுக்கும் பைக்கு காரு ப்ளஸ் ஒரு டிகிரி சர்டிஃபிகேட் தர்றாரு.
பிரைவேட் பிரைவேட் ஜெட்டு ஒன்று கொடுக்க சொல்லுங்க. அப்பப்போ ஜாலியாக போயிட்டு வரலாம்ல கோவாக்கு.
அது தெரியாது சார், அது தெரியாது சார். கோவா சார் அவருடைய தனி விமானத்துல இவன் மலேசியாவே போக முடியும். மலேசியாவுக்கே நார்மல் விமானத்தில் தான் போயிருக்கார் போல இருக்கு.
இல்லை இல்லை, தனி விமானத்தில் போகிறார் அவர்.
அந்த போயிருக்கார் பெட்ரோல்.
நார்மல் நார்மல் விமானத்தில் ஏறி பல வருஷங்கள் ஆச்சுங்க.
ஓகே,
அவர் என்ன ரஜினியா நார்மல் விமானத்தில் ஏறுறதுக்கு? அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ கூட ஒரு வீடியோ பார்த்தேன், ஏதோ ஒரு விமானத்துக்குள்ளே ஏறுறாரு. ரஜினியை பார்த்தோன்னா எல்லாரும் தலைவா தலைவான்னு கத்துறாங்க.
எல்லாரும் எழுந்துச்சு நின்று கை காட்டுறாரு.
எல்லாருக்கும் எந்திரிச்சு நின்று கை காட்டுறாரு, கும்பிடுறாரு, எல்லாம் பண்றாரு. அவர் என்ன ரஜினியா?
ஆ கிடையாது விஜய் சார், ரஜினியா விஜய் இல்லை அப்படின்னு அந்த மாதிரி விஜய் அவ்வளோ பெரிய இது.
விஜய் தானே? விஜயில
ஸோ அதனால் த இப்போ தனி விமானத்தில் தான் போயிருக்கார்.
தனி தனி விமானம்.
பரவாயில்ல சார், மூணு மணி நேரம் கடலில் போகிற வரைக்கும் பெட்ரோல் போட்டு போனோம்னா பெரிய விஷயம் இல்லை அது.
அது மட்டும் இல்லை, தனி விமானத்தில் அவரோட யார் யார் போயிருக்காங்கிறது இப்போ டிபேட்டாக இருக்குது சோசியல் மீடியா.
சார் என்ன சொல்கிறீங்க?
சீரியஸாக தெரியல, மர்மமாக வச்சுருக்காங்க.
யாரா சார் மர்மமா
நிறைய பேர் ரகசியமாக வந்து விடியறதுக்கு முன்னாடியே விமானத்தில் ஏறி உட்காந்துக்கிட்டாங்களாம். சம்ம சம்மந்தப்பட்டவங்க இருட்டில் போய் யாரும் வீடியோ எடுக்க முடியாமல், கே அதாவது நை இருட்டில் கும் இருட்டில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா இல்லை கேமரா எடுத்தீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆகாது.
விடியறதுக்கு முன்னாடி இவர் க இல்லை இல்லை இவர் கதவை திறந்து பார்த்தோன்னே என்ன இங்க தூங்கிட்டு இருக்கேன், நான்லாம் ராத்திரியே வந்துட்டேன் அப்படின்னா.
ஏ ஏற்கனவே அந்த உள்ள விமானம் ஃபுல்லாக இருந்திருக்கு. இவர் போனால் இவரே வந்து ஒரு ஒரு சீட்டு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு.
அது எத்தனை பேர் சார் போகலாம்? அதில் எத்தனை பேர் போகலாம் ஆக்சுவலாக தனி விமானம் ஏதாவது உங்களுக்கு தெரியுங்களா?
எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு புஷி இவர், இன்னும் ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேர் அதான் ரெண்டு பேருன்ட்டேனே,
ஆதவ் அர்ஜுனா ரெண்டு பேர், இன்னும் ரெண்டு பேர், ரெண்டு பேர், ரெண்டு பேரா?
ரெண்டு பேர்
அவங்க அவங்களோட பெரியவங்களா இல்லை அவங்க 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 போயிருக்கிறாங்க.
அவங்க இல்லை அவங்க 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 போயிருக்காங்க.
ஓகே ஓகே. அப்போ அங்கே நிகழ்ச்சி கலகட்டம்.
களைகட்டும்
நிகழ்ச்சிக்கு வருவாங்களா வருமா வரமாட்டாங்களா?
அது தெரியல.
வருவாங்க சார். மலேசியா வரைக்கும் போயிட்டு அப்புறம் என்ன ஷாப்பிங்காக போயிட்டு வருவாங்க
இல்லை இல்லை, மலேசியா வரைக்கும் போயிட்டு நிகழ்ச்சிக்கு போனால் அங்கே பேச்சாக மாறும், இங்கே வந்துட்டாங்கன்னு. அதனால் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்.
சார். இன்னும் ஒரு தகவல்னா இப்போ அவர் குடும்பத்தோடு போயிருக்காராம்
அப்படியா?
சார். ஃபோட்டோ போட்டுருக்காங்க அவங்க அம்மா, அவங்களுடைய அப்பாலாம் இல்லை, அது குடும்பம் இல்லை, அது குடும்பம் இல்லை,
ம். அப்பா, ஆ அப்பா இல்லையா? குடும்பத்தில் அப்பா இல்லையா? அது அது கூட என்ன சார் சொல்றீங்க?
அது வேற.
அப்படியா?
ஃபேமிலியோட போயிருக்காருன்னு ஃபோட்டோ போட்டாங்க.
ஆ,
ஆனால் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது வந்து அவருடைய கசின்னு அவங்க அம்மா, அப்படிதான் கசின் அவங்க அம்மா தான் இருக்காங்க.
ஓ, கசின் அவங்க அம்மா. அப்பாவே போகல அப்பனா.
அப்பா போல. அப்பா வந்து அவர் வந்து இப்போது அவர் வேற குடும்பம், அவர் வந்து ஜேசன் சஞ்சயோட குடும்பம்
ஓ, அந்த குடும்பத்தில் இணைஞ்சிட்டார்
சார். அவருக்கு பேரன் தான் சார், அவருக்கு பேரன் தான். அவர் ஒரு டைரக்டர், ஜேசன் அதே மாதிரி ஒரு டைரக்டர்.
டைரக்டர்.
தாத்தாவுடைய அதே தாட் அவருக்கு இருக்கு.
இருக்கு.
கண்டிப்பாக அவங்க தாத்தா வந்து அன்னைக்கு ஒரு சூப்பரான சில ஆக்ஷன் படங்கள் பண்ணார். இவரும் அதே மாதிரி கலந்து நல்ல டெக்னிக்கலாக கற்றுக்கிட்டு வந்து படம் பண்ண போகிறார்.
நல்லா இருக்கான் சிக்மாவோட.
ஆமாம்.